கல்லில் வளரும் கண்மணி நீயே வா வா வா, எங்கள் சொல்லில் தவழும் செந்தமிழ் செல்வி வா வா வா. கல்லில் வளரும் கண்மணி நீயே வா வா வா, எங்கள் சொல்லில் தவழும் செந்தமிழ் செல்வி வா வா வா. முள்ளாயிருக்கும் வாழ்வை மாற்றும் தெல்லமுதேவா, முள்ளாயிருக்கும் வாழ்வை மாற்றும் தெல்லமுதேவா. உன்னை உணரா மனதிலுமே உறைந்திருக்கும் உண்மையின் வடிவேவா. கல்லில் வளரும் கண்மணி நீயே வா வா வா, எங்கள் சொல்லில் தவழும் செந்தமிழ் செல்வி வா வா வா. புண்ணியம் செய்தோம் புண்ணியம் செய்தோம் வா வா வா, எங்கள் மண்ணில் முளைத்த மரகத மணியே வா வா வா. புண்ணியம் செய்தோம் புண்ணியம் செய்தோம் வா வா வா, எங்கள் மண்ணில் முளைத்த மரகத மணியே வா வா வா. காலம் மாறும் போதெல்லாம் உன் கோலம் மாறுமே, காலம் மாறும் போதெல்லாம் உன் கோலம் மாறுமே. உன்னை எண்ணி வாழ்கின்ற மாந்தருக்கு ஆயுளும் கூடுமே. கல்லில் வளரும் கண்மணி நீயே வா வா வா, எங்கள் சொல்லில் தவழும் செந்தமிழ் செல்வி வா வா வா. புண்ணியம் செய்தோம் புண்ணியம் செய்தோம் வா வா வா, எங்கள் மண்ணில் முளைத்த மரகத மணியே வா வா வா. எங்கள் மண்ணில் முளைத்த மரகத மணியே வா வா வா.